இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் டைப்பில் பூ கட்டுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 2 பூ எடுத்து கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு அது வந்து நாட் போட்டுக்கோங்க. இது நார்மலாக எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான். இதை வந்து 2 நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கட்டுற எந்த பூவுமே நீங்கள் வந்து கோக்கிறதா இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு கட்டுற பூவுக்கு வந்து 2 நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் இதை தாண்டி பூ வராது. இப்போ 2 நாட் போட்டதுக்கு அப்புறமேட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சு சைடில் இருக்க நூலை ஒரு ரொட்டேட் பண்ணி அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நல்லா கவனித்து பாருங்கள். அடுத்து கையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கையில் நாட் போடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது சொல்கிறேன் பாருங்கள். கையை ஒரு சுற்று சுற்றி இங்கே பாருங்கள் நூல் இருக்குங்களா, இதில் இப்படி சுற்றி அந்த நாட் வந்து உள்ளே விட்டு இழுத்தீங்க அப்படின்னா நாட் வந்து விழுந்துடும். இவ்வளோதாங்க, ஈஸியாக நீங்கள் வந்து பூ கட்டிடலாம். இது கொஞ்சம் வர்றது கஷ்டம், ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி வரும், அதனால் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இதோட கண்டினியூட்டியாக அதுக்கு மேலேயே கீழே ஒரு பூ மேலே ஒரு பூன்னு வச்சு நீங்கள் கண்டினியூவாக அப்படியே கட்டிகிட்டே வரலாம். குறிப்பாக இந்த பூ கட்டும்போது இந்த பூ வந்து மலராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஈவினிங் டைம், ஆக்சுவலாக இது நைட் டைமில் நான் கட்டினதுனால பூ மலர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பூ வாங்கின உடனே கட்ட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு டைம் கன்வீனியன்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பூ வாங்கிட்டு கட்ட ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், நல்ல ஒரு லுக்காகவும் இருக்கும். மலர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி கட்டுறீங்களோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் மொட்டா கட்டிட்டு மலர்ந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக நீங்கள் இப்போ தான் பூ கட்ட போகிறீங்க அப்படின்னா தண்டு நீளமாக இருக்க கனகாமரம், காக்கரட்டான், ஜாதி பூ, முல்லைப்பூ இது மாதிரியான பூக்கள், முல்லையிலேயே சந்தன முல்லைங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அது ரொம்ப நீளமாக இருக்கும் அந்த காம்பு பகுதி. அதெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நீங்கள் கட்டி பழகிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எட்ட எட்ட இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஈஸியாகவே கட்ட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப பெரிய இந்த வேலையெல்லாம் கிடையாதுங்க, ஈஸியாக கற்றுக்கலாம். லீவில் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்களும் சேர்ந்து இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லை என்னால் இப்படி கையில் கட்ட முடியாது, வேறு ஏதாவது மெத்தட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான வீடியோஸும் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் நம்ம பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட். இப்படி கட்டும்போது தான் நம்மளுடைய 5 விரல்களுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். இது ஒரு எக்ஸசைஸ்ன்னு கூட சொல்லலாம். உங்களால் கற்றுக்க முடியலை அப்படின்னாலும் கூட உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மே மாதம் லீவ் வருதுங்க இல்லையா, சம்மர் லீவு, அப்போ வந்துட்டு இந்த மாதிரி பூவோடைய ரேட் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். பூவோட ரேட் குறைஞ்சிருக்க இந்த டைமில் பூக்கள் வாங்கி பசங்களுக்கு வந்து, அதாவது பெண் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா அவங்களுக்கு? கராத்தே கிளாஸ், ஸ்விம்மிங் கிளாஸ் இது மாதிரியான கிளாஸஸ் அனுப்புறதை விட்டு இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இதுவும் நம்மளுடைய லைஃப்பில் வாழ்க்கையில் ஒரு அங்கம் தாங்க. அதனால இது மாதிரியான வேலைகளையும் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க.
இது மாதிரி இன்னும் வேறு என்ன மாதிரியான டைப்லலாம் பூ கட்டலாம் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய பல வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே நம்மளுடைய சேனலுடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த டைப்பில் வந்து இன்னும் பூ வந்து கட்டலாம், வேறு என்ன பூலெல்லாம் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஜடவில்லைன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். அப்படி வைக்கும்போது எப்படி அழகாக இருக்கும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளே இதெல்லாம் செஞ்சு விடலாங்க. நம்ம ஒரு காசு கொடுத்து பியூட்டி பார்லர் போய் நம்ம இதெல்லாம் செஞ்சுறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே செஞ்சு பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, இப்போ ஃபுல்லாகவே கட்டி முடிச்சாச்சு. ஆக்சுவலாக இந்த பூ வந்து ஒரு 10 to 15 ருபீஸ்க்கு தான் நான் வாங்கினேன். 15 ருபீஸ்க்கு வாங்கினதில் இதில் ஒரு கால்வாசி தான் இப்போ கட்டியிருக்கேன். ஃபுல்லாகவே கட்டினதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே இப்போ கட்டி முடிச்சாச்சு. 15 ரூபாய்க்கு வாங்கின பூ வந்து இப்போ எந்த அளவுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட் வைஸ் கம்மி, அதே போல் பூவோட லென்த் வைஸ் அதிகம். அதே நம்ம ஃபுல்லாக காசு கொடுத்து கட்டின பூவாக வாங்கும்போது காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும், லென்த் வைஸ் வந்து நமக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வேறு என்ன மாதிரியெல்லாம் பூ கட்டலாம் அப்படிங்கிறது.